இங்கே பாருங்கள், முள்ளரும்பு நார்மலாக கட்டியிருக்கேன் நான். நம்ம இந்த மாதிரி கூட இப்படி ஜடையில் அழகாக இப்படி வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி வச்சுன்னா கூட. பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது. 4 சரமாக வச்சு இங்கே ஒரு ஸ்லைடு, இங்கே ஒரு ஸ்லைடு, இங்கே ஒரு ஹேர் பின், இங்கே ஒரு ஹேர் பின் இப்படி போட்டுக்கணும். இப்படி போட்டோன்னா இப்படி சதுரமாக இருக்கும், இப்படி அழகாக இருக்கும். ஜடையும் நடுவில் தெரியும். ரொம்ப நீட்டாக இருந்தால் இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் நம்மளுக்கு ஜடையில் இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. கலர் நூல் போட்டுக்கணும்னா அந்தந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னோடய வீடியோவில், அந்த மாதிரி கலர் கலராக நூல் வாங்கி வச்சுக்கோன்னு. அது கடைங்களை கேட்டாலே, பூ மார்க்கெட்டில் கேட்டாலே தருவாங்க. கலர் நூல் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்களே சொல்லுவாங்க எங்கே கிடைக்கும், எங்கே வாங்கணும்னு. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி கட்டி வச்சுக்கோங்க. அழகாக இருக்குது பாருங்கள். முல்லைப்பூ அழகாக இருக்கும். பூத்துட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூத்துடும் எல்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. ஒரு கல்யாண பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணுறதா இருந்தால் நார்மலாக வைக்கிற மாதிரி இப்படி ரெண்டு ரெண்டு சரம் வச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் பூ அப்படி தூர தூரமாக சுற்றிட்டேன். அப்படியே தூர தூரமாக சுற்றிட்டு இந்த இடைவெளி இருக்கிற இடத்துல இந்த பெல்லை வச்சு நம்ம இப்படி தைச்சிடணும். சிம்பிளாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெரி சிம்பிள். இந்த பெல்லை என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அந்த மெத்தட் பெல்லை தான் இது. இதை வச்சு இப்படி அழகாக பூ வச்சு தலையில் பூ சுற்றிட்டு ஜடையில் நம்ம அழகாக ரெண்டு இடத்துல ரெண்டு பெல்லை வச்சு தைச்சிடலாம். சிம்பிளாக அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் கூட நல்லாயிருக்கும்.